இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்டத்தில் மூளைக்கரைப்பட்டி என்கின்ற ஊரில் அம்பேத்கர் தெருவில் வசித்து வரும் வேலாயுதம் கூலி வேலை செய்பவர். இவருடைய மனைவி ராஜலட்சுமி. இந்த பெண்ணுக்கு வயது 46. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். தங்களுடைய மகளை ஊருக்கு அருகில் உள்ள கள்ளத்தி என்கின்ற கிராமத்தில் அபிமன்யு என்கின்ற நபருக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்தான் இந்த ராஜலட்சுமி மருத்துவ பணியாளராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் அங்கு பணிபுரிந்து வரக்கூடிய 30 வயதான அன்பழகன் என்கின்ற இளைஞருக்கும் கள்ளத்தொடர்பு இருந்துள்ளது. இந்த விஷயம் மருமகனுக்கு தெரிய வர அவர் மாமியாரை கண்டித்துள்ளார். ஆனாலும் அதையெல்லாம் பெருசாக கண்டுகொள்ளாமல் அவருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார் இந்த லட்சுமி. இவர்களுக்கு உள்ள கள்ளக்காதல் எல்லை மீறி ராஜலட்சுமியின் வீட்டில் இரண்டு பேரும் தனிமையில் உல்லாசமாக இருந்துள்ளனர். அவர்கள் வீட்டுக்கு அருகில் 2 நாட்களுக்கு முன்பு அபிமன்யு எதேச்சையாக போயிருக்கிறார். அப்போது வீட்டுக்குள் யாரோ இருப்பதை உணர்ந்த மருமகன் உள்ளே சென்று பார்த்து மாமியார் இருந்த கோலத்தை பார்த்து கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அபிமன்யு மாமியாரையும் அவருடைய கள்ளக்காதலனையும் தாக்கிவிட்டு உடனே மாமனாருக்கு போனை போட்டு இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். வீட்டுக்கு வந்த மாமனார் வேலாயுதம் இவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளார். அப்போது கோபத்தின் உச்சத்தில் இருந்த மருமகன் அருகில் இருந்த அருவாளை எடுத்து இரண்டு பேரையும் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த ராஜலட்சுமி இரத்த வெள்ளத்தில் அங்கேயே இறந்து போனார். அதன் பிறகு வீட்டிலிருந்து மாமனாரும் மருமகனும் தப்பி ஓடிவிட்டனர். அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்து வீட்டினர் மூளைக்கரைப்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு விரைந்து வந்த போலீசார் ராஜலட்சுமியின் சடலத்தை மருத்துவமனைக்கு உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைத்தனர். காயங்களுடன் இருந்த அன்பழகனை மருத்துவமனையில் சேர்த்தனர். இதனையடுத்து அபிமன்யு மற்றும் வேலாயுதத்தின் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் அவர்களை கைது செய்து விசாரித்தும் வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.